அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சேப்பங்கிழங்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து உப்பு, மஞ்சத்தூள், புளி போட்டு அவிச்சு வச்சுருக்கோம். இப்போ வாங்க ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இன்றைக்கி கடலெண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து நம்ம கிழங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தனால நம்ம எண்ணெய் காஞ்சொட்டி போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இது முன்னாடியே நம்ம வேக வச்சு ஃப்ரிட்ஜில் முத நாளே வச்சுக்கிட்டோம்னா நம்ம மறுநாள் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு ரெடிமேடு தாளிப்பு தான் போட போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. இது எப்படி தாளிப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு. இது ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது சமைக்கிறப்ப. தனியாக எடுத்து தாளிக்கணும், உடனே வெங்காயம் உரித்து நறுக்கி அப்படி இல்லாமல் நம்ம குழம்பு, பொரியல், கீரை கூட்டி என்ன செஞ்சாலும் அதில் 2 ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும். ரொம்ப ஈஸியாக இருக்குது. வேணும்னா எங்கள் சேனலில் போய் பாருங்கள். இப்போ வந்து இந்த சேப்பங்கிழங்கு வந்து வள வளன்னு இருக்கும். அதுக்கு கொஞ்சம் நம்ம லெமன் விடணும். இந்த லெமன் விட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள், சுத்தமாக அந்த வளவளப்பே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிழங்கு வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு எலும்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. நரம்பு எலும்புக்கெல்லாம் இந்த கிழங்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வள வளன்னு இருக்கனால யாரும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை சமைச்சு பாருங்கள். இந்த கிழங்கு வாங்கி அடிக்கடி அப்புறம் இதை நீங்கள் இதை வந்து செஞ்சுட்டே இருப்பீங்க. அவ்வளோ ஈஸியான ஒரு வேலை. உருளைக்கிழங்கு வறுக்கிற டைமை விட ரொம்ப கம்மியான டைம் தான். பாருங்கள், அந்த வளவளப்பெல்லாம் போயிடும். நல்லா ஹெல்த்தான ஒரு கிழங்கு. இந்த வளவளன்னு இருக்கனால யாருமே வாங்க மாட்டாங்க அதிகமாக விரும்பி. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நான் சொன்ன மாதிரி சமைச்சு பாருங்கள். இதை அடிக்கடி நீங்கள் வாங்கி செய்வீங்க வீட்டில். இது லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு தெரியும். பாருங்கள், இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் மசாலா தூள் போடுவோம், ரொம்ப தேவையில்லை. இது வந்து வீட்டில் இருக்கிற கறி மசாலா தூள், இதுலேயே எல்லாமே இருக்கும். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லை மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அவ்வளோதான். நம்ம தாளித்து வச்சுருக்க அந்த வெங்காய ஃப்ரே வந்து ஒரு 2-3 ஸ்பூன் போட்டால் போதும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதிலே நம்ம எல்லாமே போட்டு தாளிச்சிருக்கிறனால தனியாக தாளிக்கணும்னு இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம சமைக்கிறப்ப மட்டும் வெளியே எடுத்து வச்சோம்னா போதும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெடிமேடு தாளிப்பு தான் அது. அது எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கிண்டுனாலே போதும். இந்த டயத்தில் நம்ம இந்த வெங்காயம் போட்டால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாம் வறுத்து வச்சுருக்கிறனால முன்னாடியே போட வேணாம். நம்ம ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் போட்டுட்டு கிண்டிட்டு இறக்குறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அர்ஜெண்ட்டாக ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சமைக்கும்போது இந்த தாளிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சட்னி வச்சாலும் டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம், தாளிக்கணும்னு இல்லை. கூட்டு, பொரியல் எல்லாத்துக்குமே எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் இந்த சேப்பங்கிழங்கு. ஆரோக்கியமான இந்த சேப்பங்கிழங்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் இறக்கையில் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசத்துக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அவ்வளோதான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃப்ரே வந்து. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் வீடியோலாம் ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப எளிமையாக, வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டுமே வச்சு சமைக்கிறது தான் இந்த நாங்கள் போடுற வீடியோ எல்லாம். இப்போ அதுக்கு ஒரு தயிர் சோறு ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுவும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம் பாருங்கள். பாருங்கள், அதுக்கு தயிர் சோற்றுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, நீங்கள் இதில் விட கொஞ்சம் உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம்.
வரமிளகா கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம் போட்டிருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு தயிர் சோறு தான், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த தயிர் சோறு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சோறு மட்டும் வடித்து வச்சுட்டா ரெண்டுமே ஒரு ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். அதிலேயே ஒரே ஒரு கப்பு பாலும் ஊற்றிக்கலாம். வெறும் தயிர் மட்டும்தான் மத்தியானம் சாப்பிட்றப்ப புளிச்சிரும். அதனால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் அது ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஊற்றணும். இப்போ அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம சாப்பாட்டில் அதில் ஊற்றி நல்லா கிண்டிடணும். சில பேர் ரொம்ப குழச்சாப்பில் வடிப்பாங்க தயிர் சோத்துக்கு. சில பேர்த்துக்கு கொஞ்சம் விதையாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு டக்குன்னு ரெடி பண்ணுறது தான் இந்த சமையலை. பாருங்கள், உருளைக்கிழங்கு காம்பினேஷனோட இந்த தயிர் சோத்துக்கு இந்த சேப்பங்கிழங்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சேப்பங்கிழங்கு வச்சு இந்த தயிர் சோத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் இதை தான் சாப்பிடணும்னு நினைக்குவீங்க. உருளைக்கிழங்கோட ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். எங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருள் ரொம்ப சிம்பிளாக நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மட்டுமே நல்லா டேஸ்ட்டாக எப்படி சமைக்க முடியுமோ அப்படி தான் சமைச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ரொம்ப எங்களுக்கு யூஸாக இருக்கும்.
அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.